மக்களே, யானையோட வீடியோ கிடைச்சிருச்சு. இத்தனை நாள் நாங்க முதுமலை வந்ததுக்கு இன்னைக்கு தாங்க எங்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னா யானைய லைவா வந்துட்டு வீடியோ எடுத்துட்டோம்.
இல்ல, ஒத்த யானை.
நீங்க ஏய் யானை யானை ஆமா யானை. கைஸ் இங்க பாருங்க, யானை பாருங்க. ஏய் சூப்பர் கைஸ், இங்க பாருங்க யானைங்க. கைஸ் இங்க பாருங்க யானைங்க. ஸ்பீட் ஆமா மாமா, கொஞ்சம் ஸ்பீட் ஆகுது, போயிடலாம் மாமா. ஸ்பீட் ஆகுது கைஸ், ஓடு மாமா ஸ்பீடு. கைஸ் அது வர துரத்துற மாதிரி வருதுங்க, இங்க பாருங்க வருதுங்க. இல்ல இல்ல. Welcome to Tamil Queen Vlogs மக்களே. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடிக்கடி நம்ம வந்துட்டு இருக்கிற ஒரு இடம் அப்படின்னா அது முதுமலை. ஓகேவா? இங்க பாருங்க, என்னோட குட்டி பொட்டேட்டோ பின்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்கு. இங்க வந்து இவர் டிரைவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்ம இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதுமலை போய்கிட்டு இருக்கோம். எடுக்க முடியல, கட் பண்ணி தான் எடுக்கணும். ஸோ வந்துட்டு இன்னைக்கு முதுமலை போலீஸ் வர நிக்கிறாங்க, இருங்க கூப்பிடுறேன். கைஸ் இங்க செக்கிங் வந்து பயங்கரமா இருக்கு முதுமலை ரோட்ல.
எலெக்ஷன் எலெக்ஷன்
ஸோ வந்துட்டு எல்லாரும் வந்து வரும்போது பாதுகாப்பா வாங்க. இங்க வந்துட்டு காடெல்லாம் பயங்கரமா எரிஞ்சு வேற இருக்குங்க. ஸோ வந்து முதல் மாதிரி இல்லைங்க. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு முதுமலை வீடியோ போட்டிருக்கேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோடெல்லாம் வந்து ரொம்ப அழகா இருந்தது, பச்சை பசேர்னு இருந்தது.
ஃபுல்லாமே பச்சை பசேன்னு இருக்கும்.
இப்ப பாருங்க ஃபுல்லா காடெல்லாம் எரிஞ்சு ரொம்ப வந்து பாவம் மிருகங்கள்லாம் தண்ணிக்கு என்ன பண்ணணும்னே தெரியல.
பச்சை பசேன்னு இருக்கும்.
தண்ணி வேற பஞ்சம் வேற ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. ஸோ எல்லாரும் கைஸ் எல்லாரும் மறக்காம எங்க சேனலை தமிழ் குயின் vlogs எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து வந்து வாட்ச் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் நாங்கள் போடுறோம். மான்கள் பாருங்க அப்படியே நின்றுட்டு இருக்காங்க ஜாலியா. பட் அவங்களுக்கெல்லாம் வந்து தண்ணி கிடைக்கலங்க. எல்லாம் வந்து தண்ணிக்காக தான் பாவம் பரிதவிச்சிட்டு இருக்கு. ரொம்ப வந்துட்டு இந்த இடத்துல வந்து பாருங்க மான்கள் அங்கங்க தெரியுதா உங்களுக்கு? எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் கைஸ். இங்க பாருங்க, இங்க பாருங்க, அங்க நின்றுட்டு இருக்காங்களா? அப்படியே வந்து நிறைய மான்கள் வந்து வெளியே வருது. இந்த இந்த இடத்துல சில சமயம் வந்து புலிகள் கூட தெரியும், ஆனா இப்ப தெரியுமான்னு தெரியல. சோ எல்லாரும் தொடர்ந்து எங்க சேனலை வாட்ச் பண்ணுங்க. கண்டிப்பா தமிழ் குயின் vlogsல இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் போடுறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். நீங்க ஏய் யானை யானை ஆமா யானை. கைஸ் இங்க பாருங்க, யானை பாருங்க. ஏய் சூப்பர் கைஸ், இங்க பாருங்க யானைங்க. கைஸ் இங்க பாருங்க யானைங்க. ஐயோ நாங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கோம் யானை. சூப்பர். ஹாய் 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 செல்லக்குட்டி மாமா, இரு மாமா, வந்துச்சுன்னா ஓடிடலாம் மாமா. ஹாய் ஹாய்.
ஸ்பீட் ஆகுது,
இல்ல இல்ல ஸ்பீட் ஆமா மாமா, கொஞ்சம் ஸ்பீட் ஆகுது, போயிடலாம் மாமா. ஸ்பீட் ஆகுது கைஸ், ஓடு மாமா ஸ்பீடு. கைஸ் அது வர துரத்துற மாதிரி வருதுங்க, இங்க பாருங்க வருதுங்க. இல்ல இல்ல அங்க போயிருச்சு. வாவ், ரோட்லயே யானை, ரோட்ல யானை. ஐயோ என்னால எடுக்க முடியல. மக்களே யானையோட வீடியோ கிடைச்சிருச்சு.
யானை பார்த்தாச்சு.
இத்தனை நாள் நாங்க முதுமலை வந்ததுக்கு இன்னைக்கு தாங்க எங்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்னா யானைய லைவா வந்துட்டு வீடியோ எடுத்துட்டோம்.
இல்ல, ஒத்த யானை வேறயா, கொஞ்சம் டேஞ்சர் தான்.
ஒத்த யானைங்க, காட்டு யானை. ஐயோ செம்மங்க.
ஆனா அது கொஞ்சம் ஸ்பீடா இருக்குமா?
எங்க நாங்க வரத பார்த்துட்டு எங்க காரை நிக்கிறத பார்த்துட்டு அது கொஞ்சம் ஸ்பீடாச்சு. வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆனா அது
கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் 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 பிடிக்கும். பிடிக்காதவங்க மனுஷனே இல்லைங்க. கண்டிப்பா சொல்றேன், இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போனீங்கன்னா ரத்தம் கக்கி தான் சாவீங்க. இப்பவே சொல்லிட்டேன். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம போனீங்கன்னா அப்புறம் உங்க முடிவு என் கையில இல்ல. ஏன் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து போட்டுட்டு இருக்கோம்.
நீ பாட்டு பேசிட்டே இரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இந்த ரோடெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குது. மூங்கில் காடுகளே அப்படின்னு சொல்லி பாட்டு பாடலாம். போலீஸ் வேற செக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. சோ வந்துட்டு மைக்கு வேற இல்லைங்க. யாரும் வந்துட்டு உங்களுக்கு கிளியரா தெரியல அப்படின்னா தப்பா நினைச்சுக்காதீங்க. கைஸ், போலீஸ் வந்து வழி மறைச்சு எங்க போறீங்க சார் அப்படின்னாங்க. நாங்க அப்படியே மசனகுடி போறோம்னு சொல்லிட்டு அப்படியே திரும்ப நாங்க எங்க டிராவல் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி எல்லாம் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கிற மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடணும் அப்படிங்கறக்காக இவ்வளவு எவ்வளவு ரிஸ்க் தெரியுமா? யானை பக்கத்துல வந்துருச்சு. ஏமாமா நீ பாத்தியா?
அவங்கெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க தமிழ். எவ்வளோதான் பண்ணாலும் வியூஸே வர மாட்டேங்குது.
வியூஸ் வரணும் கண்டிப்பா. இந்த வீடியோக்கு வியூஸ் வரும். வேணா பாரு, இது ஒன் மில்லியன் வியூஸ் அடிக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு. புதுசா பாக்குறவங்க யாரா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் இந்த மாதிரி அழகா இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாம் நாங்க போடுவோம். யாராவது பார்த்துட்டு வியூவர்ஸ் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாம போனீங்க அப்படின்னா ஒண்ணுமே சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் உங்க உங்க முடிவு உங்க கையில. ஏமாமா எவ்வளவு ரிஸ்க் எடுத்து பண்ணிருக்கோம். ஏன்பா?
அதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியாதுப்பா.
மா இல்லம்மா, வீடியோல பாக்குறதுக்கு ஸ்லோவா இருந்துச்சு, பக்கத்துல பாக்குற கால் அப்படியே மூவ் ஸ்டார்ட் ஆகுது, பெருசு அப்படியே போயிட்டே இருக்கு, டக்கு டக்குன்னு வருது,
ம் ஆ யானை ரொம்ப பக்கத்துல வந்துச்சுங்க.
பக்கத்துல வந்துருச்சுங்க கைஸ்.
பக்கத்துல வந்துருச்சு. நாங்க ஸ்பீடா வண்டியை மூவ் பண்ணிட்டோம். இது வந்து வளர்ப்பு யானை கிடையாதுங்க, இது காட்டு யானை.
காட்டு யானை
காட்டு யானைங்கிறனாலதான் நாங்க வந்து அது ரொம்ப க்ளோஸ்.
நிப்பாட்டாங்க.
ஐயோ சான்ஸ் இல்லை, யாருக்குமே இந்த சான்ஸ் கிடைக்காது. உண்மையா சொல்லணும்னா காட்டுக்குள்ள நடந்து வர வீடியோங்கிறது நான் எதிர்ச்சியா எடுத்தேங்க. இதுக்கு முன்னாடி வந்த வீடியோல கூட எங்களுக்கு அது நைட் டைம் தான் யானை துரத்துச்சு இல்ல மாமா? அந்த வீடியோல அது நைட் டைம் யானை துரத்துச்சு.
ம்.
இப்ப பகல்லையே நாங்க வீடியோலயே துரத்துறது. ஐயோ
அங்க ஒரு யானை நிக்குது பாரு. யானை தானே இது? யானை மரமா?
மரம்டா. ஐயா பயப்படுத்துறானே இவன். இதெல்லாம் மரத்து கூட யானை மாதிரி எங்களுக்கு தெரியுதுங்க. யானையா இருக்க வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் எல்லா மிருகங்களையுமே வீடியோ எடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம் நாங்க. மிருகங்கள் எல்லாரும் வெளியே வாருங்கள். உங்களை வீடியோ எடுக்க நான் தமிழ்ச்செல்வி வந்திருக்கிறேன். Tamil Queen Vlogs என்ற யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கேன். வாங்க எல்லாரும் வெளியே வாங்க ப்ளீஸ். இங்க பாருங்க, கீரி பாருங்க, கீரி பாருங்க, கீரி கீரி கீரி. ஏ கீரியும் வீடியோ எடுத்துட்டேன். கைஸ் அங்க பாருங்க, ஒரு இடத்துல வந்து ஏதோ வந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஐயோ,
உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இங்க பாருங்க, புகை மட்டும் மேல போய்கிட்டு இருக்கு பாருங்க. முதுமலையில ஏதோ ஒரு இடத்துல ஆல்ரெடி நாங்க ஒரு இடத்துல பார்த்தோம், ஃபுல்லா வந்து ஒரு காடு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதையும் நாங்க வீடியோல எடுத்திருக்கோம். கிளிப்ல நாங்க கண்டிப்பா அதையும் ஆட் பண்ணிருக்கேன், பாருங்க. தொடர்ந்து எல்லாரும் வந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்க, கடைசி வரைக்கும் விடாம பாருங்க. இங்க பாருங்க, இது எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் அந்த வீடியோ எடுக்கிறேன். இங்க பாருங்க குரங்கு பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க குரங்கு. இந்த மாதிரி குரங்கு நீங்க பாத்திருக்க வாய்ப்பே இல்ல கைஸ். இங்க பாருங்க, இது பாருங்க, இது பாருங்க, மேல ஏறிடுச்சு.
பக்கத்துல இங்க எரியுது பாரு.
ஆ காடு நெருப்பு தீப்பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க பாருங்க. காடு நெருப்பு பிடிச்சிருச்சுங்க முதுமலையில ஒரு இடத்துல. இதுல என்னன்னா சின்ன சின்ன மிருகங்கள் தான் பாதிக்கப்படுங்க இங்க. மாமா ரொம்ப எரிஞ்சுக்கிட்டு இருக்குப்பா. கைஸ் இங்க பாருங்க, இங்க காடு பாருங்க எப்படி இப்ப பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு. ஐயோ, இங்க ரொம்ப பிரச்சனையே இதுதாங்க. இந்த வெயில் காலத்துல காடெல்லாம் எரியறது, திடீர்னு தீ பத்திக்கும், டேஞ்சரான ஒரு இடங்க. கைஸ் இங்க பாருங்க, நெருப்பு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, தெரியுதா?
மூங்கில் காடு,
ஐயோ இங்க பாரு எவ்வளவு பெருசா எரியுதுன்னு.
ம்
ஐயோ ஏசப்பா. கைஸ் இங்க பாருங்க, காட்டுக்குள்ள பாருங்க எப்படி நெருப்புன்னு.
மூங்கில் காடு,
மூங்கில் காடு பத்தி எரியுது, தெரியுதா உங்களுக்கு? இங்க பாருங்க, மூங்கில் காடு அப்படியே ஒடிச்சுக்கிச்சுங்க. ஐயோ அம்மாடி, இங்க பாருங்க. ஐயோ சாமி, எப்படி எரியுது.
இவ்வளோ பெரிய ஃபயர்
அண்ணா இது அணைக்கு யாராவது வருவாங்களாண்ணா? ஃபயர் சர்வீஸ் வருங்களா? ஓகே ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா. கைஸ் இங்க பாருங்க, கீழே தண்ணிங்க.
சவுண்டு பாரு,
ஆமா இருமாமா, அதை பார்க்கலாம். கீழே தண்ணி. ஐயோ சாமி, சோ இங்க பாருங்க. ஐயோ பயங்கரமா எரிஞ்சிட்டு இருக்கு கைஸ். இங்க பாருங்க பாருங்க, எல்லாம் மக்கள் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பார்ப்போம்.
ஆ
சவுண்டுமா.
இங்க பாருங்க எப்படி எரியுதுன்னு. ஐயோ எப்படி பிடிச்சதுன்னே தெரியலையே.
வீடியோ எடுக்கலாமா?
கைஸ் முதுமலையில நெருப்பு பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இங்க ஒரு மூங்கில் காட்டுல நெருப்பு பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, வீடியோல காட்டுறேன்.
அங்க போமா மா, இரு நானும் வரேம்மா. மா அங்க போகணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு மூங்கில் காடுங்க. அந்த மூங்கில் காட்டுக்குள்ளே அது கீழே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி. இந்த தண்ணி கிட்ட அப்படியே காடு ஃபுல்லாக பற்றி எரியுது. பட் இங்கே நிற்கிறது சேஃப் இல்லைன்னு தோணுது. இங்கே பாருங்கள், ஃபயர் இன்ஜின் எப்போ வர்றது, எப்போ அணைப்பாங்கன்னு தெரியல. இது ஃபுல்லாக பிடிச்சிட்டா என்னமாமா ஆகும்?
அண்ணா, இது எப்போ நாம இது பண்ணாங்க?
ஒரு
எத்தனை நாள், எவ்வளோ நாள் ஆகுது?
நாங்கள் இப்போ தான் வந்தோம்.
ஆஹா.
இல்லை, இப்போதானுங்களா?
இல்லை, நான் இப்போ ஆ ஃபயர் சர்வீஸ் அந்த மாதிரி தான் வரணுங்க.
இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்களாண்ணா? அப்பா, கூடலூர்லேருந்து வர வரைக்கும் உள்ள எத்தனை மிருகங்கள் இருக்கோ தெரியலையே. கைஸ், இங்கே பாருங்க. ஆக்சுவலி இது வந்து முதுமலைன்ற ஒரு ஏரியா. இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நெருப்பு பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் பட் இதை அணைக்கிறதுக்கு கூடலூர்லேருந்து வரணும்.
கிட்ட வந்து முன்னாடி வந்துடும் இல்லைங்களா?
ஆ, முன்னாடி வந்துடும். தொடர்ந்து
ஆ, நீங்கள் லோக்கலாண்ணா?
இல்லை, இப்போ ஃபயர் இன்ஜின் வரணும்னா கூடலூர்லேருந்து வரணுமா? இதை அணைக்கிறதுக்கு கூடலூர்லேருந்து தான் ஆள் வரணும் அப்படின்றாங்க.
ஆ, மூங்கில் வராது.
அப்படின்னா முதுமலையில் பயங்கரமான ஒரு இடத்துல நெருப்பு வந்து பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. இது பார்க்குறதுக்கே ரொம்ப, நாங்கள் ரோட்டுக்கு அந்த பக்கம் இருந்து வீடியோ எடுத்திருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு இந்தாண்ட வந்து நாங்கள் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபோன் கூடமும் கைஸ், இங்கே பாருங்கள், ரொம்ப வந்து பயங்கரமாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு நெருப்பு. எல்லா மக்களும் போய் நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அணைக்கிறதுக்கு வந்து கூடலூர்லேருந்து தான் ஃபயர் இன்ஜின் வரணுன்றாங்க. அது வரைக்கும் இது இப்படியே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மூங்கிலெல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று உரசி இந்த நெருப்பு வந்து பற்றிக்கிச்சுங்க. தொடர்ந்து எல்லாரும் வந்து சேனலை வாட்ச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி நன்றி நன்றி. கைஸ், இங்க பாருங்க, நைட் டைம் மான் மான்கள். ஆ சூப்பர், இரு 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 போகுது. ஏய் சூப்பர் சூப்பர். ஏ இன்னைக்கு என்ன நிறைய கிடைச்சிருக்கு எனக்கு வீடியோ. கைஸ், இப்போ நாங்கள் எல்லாம் வந்து முதுமலையிலேருந்து வந்தாச்சுங்க. வந்துட்டு இங்கே ஒரு காஃபி ஷாப் ஒன்று இருந்துச்சு. ஸோ வந்துட்டு இங்கே ஒரு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வண்டியை நிறுத்திட்டு டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இவரும் வந்து தனிமையை ரொம்ப ரசித்து டீ குடிச்சிட்டு இருக்காரு. இவரை பாருங்க, கொஞ்சம்
சுற்றி வியூவு
சூப்பராக இருக்குங்க இந்த இடம்.
காடு, ஆனால் ஒன்றும் தெரில, இருட்டாக இருக்குது.
ஆமாம்
சரி, அதனால் அப்படியே டீ குடிச்சாச்சு.
ஆமாம், எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த முதுமலை வீடியோ பிடிச்சிருக்க அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பார்த்த அனைவருக்குமே நன்றி. மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் இவ்வளோ நேரம் பார்த்ததுக்காக உங்கள் எல்லாருக்குமே thank you. So வந்து தொடர்ந்து எங்களோட வீடியோ வேணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.